Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா. குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் இருபத்தி மூன்று. பாம்பு தங்கமானது. மங்கள்வேடாவில் பசப்பா தேலி என்கின்ற எண்ணெய் வியாபாரி ஸ்ரீ சுவாமிகளை தொடர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தான். அவர் எப்போது முட்களின் நடுவில் படுத்திருந்தாலும் அவருடைய முகத்தின் தேஜஸ் அவனுக்கு பல உண்மைகளை உரைத்தது. இவர் யாராக இருக்கக்கூடும் என்று அவன் மனதில் நினைத்தவுடன், நான் யாராக இருந்தால் உனக்கென்ன என்று அவர் பதிலளித்தார். பசப்பா இவர் ஒரு மகா புருஷர் என்பதை உணர்ந்து கொண்டு அவர் மீது அதீத பக்தியுடன் இருந்து வந்தான். அவர் எங்கு சென்றாலும் அவனும் அவரை பின்தொடர்வான். பசப்பா ஒரு பரம ஏழை. தன் குடும்பத்தை சமாளிப்பது அவனுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. அவனுடைய மனைவிதான் சம்பாதித்து குடும்ப பொறுப்புகளை நிர்வகித்துக் கொண்டிருந்தாள். தன் கணவனோ பொறுப்பில்லாமல் ஒரு பைத்தியக்கார துறவியின் பின்னால் அலைவது அவளுக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியது. இப்படியே பல ஆண்டுகள் உருண்டோடின. ஒரு நாள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அடர்ந்த வனப்பகுதியில் உலாவிக் கொண்டிருந்த போது பசப்பாவும் அவரை பின்தொடர்ந்தான். திடீரென பாம்புகள் கூட்டமாக வந்தன. பசப்பா பயத்தில் நடுங்கிக் கொண்டு ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பின்னால் பதுங்கிக் கொண்டான். ஸ்ரீ சாமியோ எந்த கலக்கமும் இல்லாமல் இருந்தார். பசப்பா, பயப்படாதே, உனக்கு எவ்வளவு பாம்புகள் வேண்டுமோ அத்தனை பாம்புகளையும் எடுத்து உன் பையில் போட்டுக்கொண்டு வீட்டுக்கு செல் என்றார். பசப்பாவுக்கு பயம் இருந்தாலும் ஸ்ரீ சுவாமியின் வாக்கை மீறக்கூடாது என்கின்ற எண்ணத்தில் இரண்டடிக்கு மேல் நீளமுள்ள ஒரு பாம்பை எடுத்து தன் பையில் போட்டுக்கொண்டு தன் அக்குளில் வைத்து கொண்டான். பையில் இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக உன் குடும்பத்தை நடத்து, இப்போது வீட்டுக்கு கிளம்பு என்று ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ஆணையிட்டார். பயத்தில் நடுங்கிக் கொண்டே ஒரு வழியாக அவன் வீடு வந்து சேர்ந்தான். வீட்டுக்கு வந்து பையை திறந்து பார்க்கும் போது பை கனமாக இருந்தது. உள்ளே பாம்புக்கு பதில் தங்க கட்டி இருந்தது.
ஸ்ரீ சுவாமிகளின் வார்த்தைகளை நம்பினால் அவர் எவ்வளவு பெரிய பரிசை அளிப்பார் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலம் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நமக்கு பாம்பு போல எவ்வளவு பெரிய இடர்கள் வந்தாலும் குருவின் கடாட்சம் கிடைத்துவிட்டால் அனைத்தும் ஒரு நொடி பொழுதில் மறைந்துவிடும் என்பதை எடுத்துக்கூற இந்த நிகழ்ச்சியை விட வேறென்ன சான்று வேண்டும்? பசப்பா அந்த தங்கத்தை வைத்துக்கொண்டு ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை நினைத்து கொண்டே தன் மீதமுள்ள நாட்களை சந்தோஷமாக கழித்தான். எந்த மக்கள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை பரிகாசம் செய்தார்களோ அவர்கள் அனைவரும் அவருடைய பராக்கிரமங்களை உணர்ந்து கொள்ள துவங்கினர். பலர் அவருடைய பக்தர்களாக மாறினார். அவருடைய புகழ் திக்கெட்டும் பரவத் தொடங்கியது. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.